திருவாரூரில் நிலத்தடி நீர்மட்டம் வெகுவாக குறைந்து வருவதால் குடிநீர் பற்றாக்குறை ஏற்படும் அபாயம் உள்ளதாக பொதுமக்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். அதை பற்றி விளக்குகிறது இந்த தொகுப்பு.
திருவாரூரில் இந்த ஆண்டு 3.5 லட்சம் ஏக்கர் பரப்பளவில் சம்பா சாகுபடி செய்யப்பட்டது. காவிரி நீர் கிடைக்காததாலும் பொய்த்து போன பருவமழையாலும் திருவாரூர் முழுவதும் உள்ள நீர்நிலைகள் வறண்டு காட்சியளிக்கின்றன. வறட்சியின் காரணமாக பயிர்கள் கருகியதால் அதிர்ச்சியின் காரணமாக விவசாயிகள் உயிரிழப்பு அதிகரித்து வருகிறது. கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டமும் வீராணம் திட்டமும் காவிரி நீரிலிருந்து செயல்படுத்தப்படுவதால் குடிநீரின் ஆதாரமாக விளங்கும் நிலத்தடி நீரின் அளவும் வெகுவாக குறைந்து வருவதால் கோடை காலத்தில் கடும் தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் உள்ளதாக கூறுகிறார் செந்தமிழ் செல்வி.
கிரவுண்ட் வாட்டர் லெவல் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா முன்னால மோட்டர் போட்ட உடனே கரெக்டா 10ல இருந்து 15 நிமிஷத்துக்குள்ள டேங்கே ஓவர்ஃப்ளோ ஆயிடும். ஆனா இன்னைக்கு அரை மணி நேரம் ஓடுனா கூட என்ன ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொன்னா தண்ணி ஏற மாட்டேங்குது. ஏன் கிரவுண்ட் வாட்டர் லெவல் நமக்கு இன்னும் அதிகம் கீழே போயிட்டு இருக்கு? என்ன காரணம்? நம்ம வந்து குடிநீரை சரியான முறையில பாதுகாக்கல. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா அரசாங்கம் வந்து இதுக்கான ஒரு இதுதான் சிறந்த முறை அப்படின்னு மக்களுக்கு வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தாததான் காரணம்.
திருவாரூர் நகராட்சியில் பராமரிக்கப்படும் 35க்கும் மேற்பட்ட ஆழ்துளை மின் மோட்டார்கள் செயல்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. நிலத்தடி நீரின் அளவு வெகுவாக குறைந்ததே இதற்கு காரணம் என்கிறார்கள் சமூக ஆர்வலர்கள்.
மக்களுக்கே குடிதண்ணீர் இல்லைன்னா கால்நடைகளுக்கு தண்ணீர் இல்லாம ஒரு மிகப்பெரிய வறட்சியும் பஞ்சமும் இந்த பகுதியில் உருவாகிற சூழ்நிலை என்பது உருவாகி இருக்குது. குறிப்பா இன்னும் அடுத்த 2 மாதங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த பகுதியில் இருக்கிற தென்னை மரங்கள் தண்ணீர் இல்லாமல் பட்டு போகின்ற நிலைமை என்பது ஏற்படும். சாதாரண தாவரங்கள், மரம் செடி கொடிகள் வாடி உயிரை விடுகிற நிலைமை என்பது ஏற்படும்.
பார்த்தீங்கன்னா இன்னும் 2-3 மாசத்துல பார்த்தீங்கன்னா கோடை வரப்போகுது. இன்னைக்கு இந்த தண்ணி பிரச்சனை ஏற்பட்டு இருக்கு. நீ வாட்டர் லெவல்லாம் குறைஞ்சு போச்சு. இன்னைக்கு 40 அடியில் இருக்க போர்ல 120 அடி போனால் தான் தண்ணி கிடைக்கிற சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கு. அதில் இந்த காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா இன்னும் 4 மாதம் கழிச்சு இந்த கோடை பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மே ஜூன்லாம் பார்த்தீங்கன்னா இதோட வந்து தாக்கம் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். தமிழக அரசு என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு இன்னும் கேள்விக்குறியாக இருந்துகிட்டு இருக்கு. அதில்.
மத்திய மாநில அரசுகள் பெருந்திட்டங்களை வகுத்து நீர்நிலைகளை தூர்வாரி எதிர்வரும் காலங்களில் தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்படாத வகையில் நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே தண்ணீர் பஞ்சத்தை தடுக்க முடியும் என்பதே நிதர்சனமான உண்மை.
நீர்நிலைகளை பாதுகாத்தால் மட்டுமே எதிர்வரும் காலங்களில் குடிநீர் தட்டுப்பாடு இல்லாத நிலையை உருவாக்க முடியும் என இப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். திருவாரூரிலிருந்து செந்தில்குமரன், News18 Tamil Nadu.